ஹலோ வாங்க பிகினர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம 40 இன்ச் மார்பு சுற்றளவுடைய கட்டிங்கை பார்ப்போம். அவங்களது வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அவங்க உள்ளாடை போடும்போது அவங்க இந்த மல்லு துணியிலே போடணுன்னு ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம 2 இன்னர் வியர் தைச்சி தரப்போகிறோம். அதோட கட்டிங்கை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ப்ளவுஸோட கட்டிங்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்னர் வியர் அதிலிருந்து எப்படி நம்ம அதை கட் பண்ண போகிறோன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதுசாக கற்றுக்கிறவங்க எல்லாரும் ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னர் வியர் கற்றுக்கினீங்கன்னா அதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்துடும். அதனால வந்துட்டு முதலுக்குன்னா நான் சொல்லித்தரதை பார்த்து எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸு தைச்சி வச்சுட்டேன் நான். இதோட மெஷர்மெண்ட்டு மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. உயரம் வந்து இவங்களோடது 13.5, மார்பு சுற்றளவு 40 சொன்னேன் இல்லைங்களா? அப்போ 4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக 44 அந்த இது வரும். அதனால் 11 இன்ச்சுக்கு மார்பு சுற்றளவு இங்கே நான் வச்சுருப்பேன். நான் ப்ளவுஸு ஃபிட்டிங் வந்து நான் தைச்சி முடிச்சிட்டேன். முடிச்சிட்ட பிறகு இதை வச்சுட்டு இந்த உயரத்தை வச்சுட்டு நம்ம எப்படி மார்க் பண்ண போகிறோன்றது பார்ப்போம். இப்போ அதே மாதிரி நான் இன்னொரு இன்னர் வியரும் தைச்சிட்டேன் நான். இப்போ கட்டிங்கை மட்டும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கட்டிங்கை காட்டிட்டு இது எப்படி தைச்சிருக்கன்றதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது ஃபோல்டிங்க்கு இந்த மாதிரி ஒரு அரை மீட்டர் துணி எடுத்துக்கணும். துணி எடுத்துட்டு ரெண்டாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிடணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு ப்ளவுஸோட உயரம் வந்து நான் 13 சொன்னேன் இல்லைங்களா? ஆனால் இன்னர் வேருக்கு வந்து நம்ம 13எல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் மேலுக்கு தான் இருக்கணும், ப்ளவுஸ்க்கு உள்ளவே அடங்கணும். அந்த மெஷர்மெண்ட்டில் தான் வந்துட்டு நம்ம எடுக்கணும். இப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன்னா பாருங்கள், 12.5 இன்ச்சு உயரத்தில் ஷோல்டர் வந்து 6 இன்ச்சு, 3 இன்ச்சு கட்டிங் 3.5 இன்ச்சு கட்டிங் போயிட்டு 2.5 இன்ச்சு துணி நான் வச்சுருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நெக்கு வந்து இவங்க ரொம்ப வயசானவங்கன்றதுனால க்ளோஸாக போடுவாங்க, 6 இன்ச்சு நெக்கில் போடுவாங்க. இன்னர் வியர்ன்றதுனால நம்மளுக்கு 9 இன்ச்சில் போட்டால் போதும். அப்போ தான் வந்துட்டு உள்ளே இருக்கிறது வெளியில் நமக்கு தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். 9 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். 12 இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணிவிட்டு மார்பு சுற்றளவு 10.5 தான், அதே அளவு தான் வரும். சுற்றளவுலாம் அதே தான் வரும். ஆனால் ஷோல்டரில் வந்து நெக்கு மட்டும் நம்மளுக்கு மாறுபடும். நெக்கு வந்து இது நம்ம பெருசாக வெட்டணும், சின்னதாக வெட்டக்கூடாது. சின்னதாக வெட்ட இந்த துணியும் நம்ம அதாவது நெக்காண்டெல்லாம் தெரியும். அதனால் 3 இன்ச்சுன்றது 6 இன்ச்சு உள்வாங்கி தைக்கணும். இங்கே அதே மாதிரி 6 இன்ச்சு உள்வாங்கி தைக்கணும். ரெண்டு பக்கமும் நம்ம உள்வாங்கி தைச்சோன்னா கட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்துட்டு அழகாக உள்ளுக்குள்ளே இருக்கிறது வெளியவே தெரியவே தெரியாது. இது இப்போ பேக் வெட்டிட்டேன். இந்த பேக்கை வச்சு ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி வரைஞ்சிக்கணும். எப்படி ப்ளவுஸுக்கு நம்ம மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த பாருங்கள், மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிட்டா இந்த மாதிரிலாம் வரும். நான் வந்து ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன், பண்ணதையும் பாருங்கள். இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. இவங்களுக்கு வந்து 10 டு 13.5, 10 வரைக்கும் இந்த மார்க் பண்ணிக்கிறோம். 3 இன்ச்சு எப்படி நம்ம ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இங்கே ஃப்ரண்ட்டு டாட்டு பேக் டாட்டு எல்லாத்துக்கும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்ட பிறகு ப்ளவுஸ் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதே மெத்தடில் தான் வரும். அதே மாதிரி இங்கே 3 டாட்டு பிடிக்கணும். ஊ கைப்பட்டி அந்த ஒரு டாட்டு, கீழுக்கு அது மிட் பாயிண்ட்லேருந்து வரும் பார்த்தீங்களா, அங்கே ஒரு மார்க் டாட்டு, அதுக்கப்புறமா அக்கிள் சைடுக்கு ஒரு டாட்டு பண்ணிவிட்டு மூணுத்தையும் நம்ம தைச்சிடணும். தைச்சிட்ட பிறகு யோக்கு வந்து இதுக்கு 2 இருந்தால் போதும், அதுக்கெல்லாம் 3 யோக்கு வேணும், இதுக்கு 2 இருந்தால் போதும். 10.5 இன்ச்சு இடுப்பு சுற்றளவுக்கு எடுத்துக்கின்னு 4 இன்ச்சு உயரத்தில் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சைடில் அந்த துணி தான் விட்டுருக்கோம். அப்படி இதுவாக இருந்தாலும் நம்ம வந்து மடிச்சிக்கலாம், மடிச்சுட்டு தைச்சிக்கலாம். இப்போது front ready, back ready, yoke ready. இது வந்து ஃபால்சன் கொடுக்கணும், அதுக்காக இந்த கிளாத்து நெக்குக்கு இந்த மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுக்கணும். ஒரு 3-4 பீஸ் கிராஸ் பீஸு கிராஸாக எடுத்தால் தான் வந்துட்டு நம்மளுக்கு ஈஸியாக தைச்சிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். யோக்கு எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி வெட்டி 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 தனித்தனியாக வெட்டி வச்சுக்கணும்னா அதுக்கப்புறமா தைக்கும் போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃபால்சன் கொடுத்து தைக்கணும். தைச்சா ஸ்டிப்பாக இருக்கும், ஜாக்கெட் வந்து தூக்கவே தூக்காது. இப்போ பட்டிக்கு வெட்டி வச்சது பட்டி இந்த மாதிரி தைக்கணும். யோக்கு இந்த மாதிரி தான் வரும். இந்த ஷேப்பில் நம்ம வெட்டிக்கணும். அப்புறமா கழுத்து வந்துட்டு நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி தைப்போமோ அதே மாதிரி பீஸ் வச்சு தைக்கணும். ஆம்கோல் சைடு மட்டும் நம்ம அப்படியே ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து உள்ளே தானே போட போகிறோம், அதனால அந்த அளவுக்கு ரொம்ப துணி வச்சு தைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதுவே நல்லா வந்து உடம்புல உக்காரும். அப்புறமா ஸ்லீவ் வந்து இதுக்கு கிடையவே கிடையாது, அதனால ஈஸியாக நம்ம தைச்சி முடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிகினர்ஸ் எல்லாரும் இதை பார்த்து கற்றுட்டு ஃபஸ்ட்டு எத்தனை இன்னர் வேர் எல்லாருக்கும் உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே இருக்கவங்கெல்லாம் போட முடியாது, எலாஸ்டிக் இல்லைங்களா, அது போட முடியாது. இந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் தைச்சி கொடுங்க. நீங்கள் தைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், அவங்களுக்கு கற்றுக்கின அந்த ஃபீலிங்காக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸு தைக்கலாம். Thank you.